உன்னை யார் சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க கிட்ட உன்னை தொடர்பை வச்சுக்கோ. உன்னை யார் நல்லா நேசிக்கிறாங்களோ அந்த நேசிப்புல சரியா நில்லு. உன்னை நேசிக்காத இடத்துல நீ இருக்காத, உன்னை ஏற்றுக்கொள்ளாத இடத்துல இடத்துல நீ நிக்காத. ஏனென்றால் வேதத்துல பார்க்கிறோம், உலக சிநேகம் கர்த்தருக்கு விரோதமான பகை என்று பார்க்கணும். அன்பு மகனே, அன்பு மகளே, இங்கே இயேசு உன்னை சரியாய் நேசித்ததினாலே, அவர் உண்மையாய் உன்னை நேசித்ததினாலே அவர் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் என்று நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய மக பிள்ளையே, இந்த நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராக வருகிறது. உலக சிநேகத்தை குறித்து நீ மனவேதனை அடையாத.
கவலை கொள்ளாதிருங்கள், கவலை கொள்ளாதிருங்கள்.
உலகத்துல இருக்கிறவங்க நேசிக்கிறவங்களை குறித்து நீ மன சோர்ந்து போயிடாத. உலகம் அவ்வளவுதான். அல்லேலூயா. உலகத்துல இருக்கிற காரியங்கள் அவ்வளவுதான். அதெல்லாம் ஒரு நாள் மாறக்கூடியது. எல்லாரும் ஒரு நாள் நம்மளை கைவிட்டு போறவங்க ஒரு நாள் எல்லாவற்றிலும் நம்ம ஒதுக்கி விட்டுருவாங்க.
உயிர் வாழ எதை உண்போம், உடல் மூட எதை உடுப்போம் என்று கவலை கொள்ளாதிருங்கள்.
ஆனால் மரண பரியந்தம் நியாயத்தீர்ப்பு நாளில் வரைக்கும் கர்த்தர் நம்மை நேசித்து நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். கர்த்தரை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் உன்னை நடத்த நல்லவராய் இருக்கிறார்.
கவலை.
உன்னுடைய வாழ்க்கையில நீ கைவிடும் போது கர்த்தர் தான் உன் கூட இருப்பார். அல்லேலூயா. ஆகையினாலே எல்லா நேற்றிலும் கர்த்தர்.